நீங்கள் ப்ரெஸ் மீட்டுன்னு வச்சுட்டிங்கன்னா ப்ரெஸ் மீட்டு சின்ன பத்திரிக்கை, பெரிய பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கை, இந்த மாதிரி எல்லா பத்திரிக்கையும் நிற்பான். அவன் மைக்கை வச்சுட்டு நிற்பான், கேள்வி கேட்பான். பெருவாரியாக வந்து இந்த அரசுக்கு ஜால்ரா போடுற கேள்வி கேட்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஊடகங்கள்லேருந்து இவர்கள்ட்ட இருந்து இவர்களுடைய கண் அசைவில் இயங்கக்கூடிய ஆள்கள் தான் வந்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரியே கேள்வி கேட்பாங்க.
எம்ஜிஆர்
இப்படி தானே சார் சொல்கிறீங்க? ஆ ஆமாம் அப்படி தான் சொல்கிறோம் அப்படின்னு. ஆனால் நியாயமாக ஒரு பத்திரிகையாளர் அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்விகளால் திணறடிப்பான். அப்படி திணறடிக்கிறதுக்கு இப்போ ஆட்கள் இல்லை. அதை வந்து சோசியல் மீடியா ஆட்கள் செய்கிறாங்க. அதுதான் இவர்களுக்கு எரிச்சல். அப்போ நீங்கள் ப்ரெஸ் மீட்டுன்னு வந்துட்டால் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறான், அவன் ப்ரெஸ்ஸு சின்ன பத்திரிகை, பெரிய பத்திரிகை, பேர் தெரிஞ்ச பத்திரிகை, தெரியாத பத்திரிகை, யாராவது இருக்கலாம். கேள்வி கேட்டால் பதில் சொல்றதுக்கு இதாகும். நான் seeman சொல்லிட்டார்ல, தம்பி வேறு ஏதாவது கேள்வி இருக்கா, வேறு ஏதாவது கேள்வி, இது யார் கேட்க, யா யார் கேள்வி இருக்கா கேள்வி இருக்கான்னு கேட்கல.
எல்லாருடைய கேள்வியும் கேட்டுட்டு தான் அவர் எழுந்திருப்பார்.
அப்படி கேள்வி பதில் சொல்கிறதுக்கு இருங்க, பதில் சொல்கிறதுக்கு சரக்கு இல்லை, பேசுகிறதுக்கு பத்திரிகையாளர் எதிர்கொள்கிறதுக்கு சரக்கு இல்லை. அதுதான் அதனால் வர எரிச்சல் தான் இது. ஆகவே நம்ம மீண்டும் மீண்டும் தூய்மையாளர் பக்கம் நிற்கிறோம். அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும்.